ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, the most important thing, எல்லாருமே கேட்டுன்னு இருந்த வீடியோ தான். இந்த ஃபீமேல் பெட்டை கோழி வந்து எப்படி லோட் பண்ணுறது, ப்ரீடிங்க்கு எப்படி லோட் பண்ணுறதுன்றதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேவல் எப்படி லோட் பண்ணணும், ப்ரீடிங்க்கு என்னென்னலாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து ஃபீமேல் இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக விரிவாக பார்க்க போகிறோம். என்னென்ன பொருள்லாம் கொடுக்கணும், எத்தனை நாள் கொடுக்கணும், எப்படிலாம் அடைச்சி வச்சு வச்சு நம்ம இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எப்போ நம்ம அவங்கள ரிலீஸ் பண்ணி மீட்டிங்க்கு ரெடி பண்ணணும். ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், பட்டு பட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இப்போ ஒரு சோக்கு பண்ணுறோம், அது எந்த சோக்காக இருந்தாலும் சரி, கெடாவாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், வேட்டை நாய்களை வச்சு பண்ணுறதா இருக்கட்டும், சேவல் சோக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஓன் மேக்கிங், ஓன் ப்ரீட் பண்ணுறோம், என்னுடைய ஓன் அந்த வம்சாவளியை தான் நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னும் போது இந்த ப்ரீடிங்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து ப்ராப்பராக நுணுக்கமாக கரெக்டாக பண்ணணும். ஸோ ஃபீமேல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சோக்குக்கு வந்து சேவல் தான் ரொம்ப முக்கியம், சேவல் இருந்து தான் நான் இத்தனை வருஷம் இவ்வளோ பந்தயம் அடிச்சு இவ்வளோ சோக்குல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. It's totally wrong. But female இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த வம்சாவளி விருத்தி அடையாது. அந்த வம்சாவளியை ஒரு எக்ஸ்பெண்ட் ஆகணும்னு அடுத்து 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 உங்களுக்கு அதே லைனேஜில் அதே வம்சத்தை கொடுக்கணும் அப்படின்னா அது ஃபீமேலால் மட்டும்தான் முடியும். நீங்கள் ஒரு சேவலை எடுத்துட்டு அது நீங்கள் எந்த பொட்டை மேலே போடுறீங்களோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் அந்த ஃபீமேலோடைய வம்சாவளியை தான் கொடுக்கும், அதுதான் வரும். ஏதாவது ஒரு பொட்டை பார்த்தீங்கன்னா அந்த சேவலை அப்படியே உரிச்சி கொடுக்கும். பட் எல்லாமே அப்படி இருக்காது. நைன்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஃபீமேலோட வம்சாவளியில் தான் வரும். அதில் பார்த்தீங்கன்னா சேவலுடைய ரங்கு வரும், குணாதிசயம், கொண்ட வடிவம், முகம் வடிவம், கால் பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேலோட தான் வரும்.
அதிகபட்சம் ரங்கு மட்டுமே கொடுக்க முடியும் சேவலால். ஒரு சில சேவல்கள் அந்த மனப்பிடிப்பையும் கொடுக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சோக்குன்றது எந்த அளவுக்கு ஒரு ஒரு கடல், தினம் தினம் ஒன்று ஒன்று நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னும் போது அதை விட பல மடங்கு ஆழமானது இந்த ஃபீமேலுடைய குணாதிசயம். நீங்கள் சேவலை ஈஸியாக கணிச்சிடலாம். இப்போ ஒரு சேவல் களம் பார்க்கும்போது இது இப்படி தான் அடிச்சிச்சு, அது அப்படி தான் பண்ணிச்சு, இது இப்படி தான் பண்ணிச்சுன்னு முன்ன பின்ன பார்க்காதவங்க கூட சொல்லிடுவான். ஆனால் ஒரு ஃபீமேலை பற்றி சொல்லணும்னா அது அந்த ப்ரீடரால் மட்டும்தான் முடியும். இந்த பெட்டை இந்த மாதிரி இருக்கும், இதில் போட்டினா இந்த ரங்கில் உடையும், இதில் போட்டினா இந்த மாதிரி கொண்டையில் வரும், இதில் இந்த மாதிரி சேவல் போட்டினா இந்த மாதிரி விடைங்க இறங்கும் அப்படின்னு அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லக்கூடிய ஒரு திறன் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீடரால் மட்டும்தான் இருக்கும், அவனுக்கு மட்டும்தான் இருக்குமே தவிர வேற மூ போகிறவங்க வரவெல்லாம் பார்த்து சொல்லிட முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா <clears throat> யூடியூப்பில் நிறைய பேர் பேசுகிறாங்க, என்னோட லைனேஜ் அங்கே கொடுத்துட்டேன், என்னோட லைனேஜ் சேவல் இங்கே இருக்குது, என்னோட லைனேஜ் சேவல் அங்கே இருக்குது. உங்கள் சேவல் உங்கள் கிட்ட இருந்து போய் இன்னொருத்தர்கிட்ட ப்ரீட் ஆனாலும் அதில் வர்றது நைன்டி பர்சன்டேஜ் உங்களுடைய லைனேஜாக நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா அவர் போடுற பட்டையோட லைனேஜ் தான் வரும். சேவல் ரொம்ப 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 குறைவு, அந்த ஃபீமேலோட லைனேஜ் தான் அதிகமாக வரும். ஸோ அதனால என்னோட லைனேஜ் தான் அது, என்னோட லைனேஜ் நம்ம வந்து சொந்தம் கொண்டாட முடியாது, அது கொஞ்சம் கம்மி தான், குறைவு தான். ஸோ நம்ம ஃபீமேலுக்கு ஏன் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு சோக்கோட ஆணி வேறே அதுதான். அப்படின்னும் போது ஒரு ஃபீமேலுக்கு எதுக்கு நம்ம லோடு பண்ணுறோம் ப்ரீடிங் அப்போ? என் ஃப்ரெண்டு கூட என்னை கிண்டல் பண்ணுவான், அடப்போடா நான் பாட்டுன்னு சேவலை வாங்கிட்டு வந்தோமா, விட்டமா, திருசல்ல ஒரு நாலஞ்சு பொட்டையை மெரிச்சிச்சா, குஞ்சா இருக்கணுமா, சண்டை பார்த்தோமா, அவ்வளோதான். அப்படிதான் பண்ணான். அவன் ஒரு முப்பது குஞ்சு இறக்குனா, நான் என்ன என்னோட முறைப்படி நான் ஒரு முப்பது நாற்பது குஞ்சு இறங்கினேன். இறக்கிட்டு இதோட வளர்ச்சியும் அதோட வளர்ச்சிக்கும் நிறைய வித்தியாசம், இதோட பறவையோட குணமும் அந்த பறவையோட குணமும் ரொம்ப வித்தியாசம், இதோட ரிசல்ட் அதோட ரிசல்ட் ரொம்ப வித்தியாசம். இத்தனைக்கும் டாப் சேவல் டாப் பொட்டையை போட்டு ப்ரீட் பண்ணது. ஸோ அப்போ பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் தான் இருக்குது, அந்த ப்ரீடிங்கில் தான் இருக்குது. ஸோ அந்த ப்ரீடிங்கில் நம்ம ஃபீமேலை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இதை தான் நான் ரொம்ப வருஷமாக மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். ஸோ அந்த நுணுக்கத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏன் ஃபீமேலுக்கு இந்த லோடிங் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேவல்கிட்ட மெரி வாங்குறதுக்கு உடல் பலம் தேவை. சேவல் சாதாரணமாக எவ்வளோ வெயிட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், மெரிக்கும் போது எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குன்றதும் தெரியும். அந்த ரெக்கை ரெண்டு ரெக்கை பூட்டில் அந்த சேவலோட முழு வெயிட்டை அதை தாங்கணும். அப்படின்னும் போது உடலுடைய அந்த நரம்புடைய வீரிய தகுதி, எலும்புடைய ஸ்ட்ரென்த்து, இது ரெண்டுமே தேவை. ரெண்டாவது அந்த ஸ்பாம் விந்தணுக்கள் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த கரு கூடுறதுக்கு ரத்த ஓட்டம் நல்லா தேவை. ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கரு பிடிக்கும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பிரச்சனை என்னோட பெட்டை மெரி வாங்குது, முட்டை வைக்குது, கரு கூடலை, முட்டை வைக்குது, ஒரு நாள் தள்ளி வைக்குது, ரெண்டு நாள் தள்ளி வைக்குது, வாரத்துக்கு ஒன்று வைக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கிறது வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ கிடையாது, சாதாரணம் தான். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி விடுறதும் சாதாரணம் தான். பட் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை சின்னதாக வைக்கும், ஒரு முட்டை பெருசாக வைக்கும், ஒரு முட்டை தோல் முட்டை வைக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இஷ்யூ. ஸோ இதுக்கு தான் நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. ஒரு சேவலோட வெயிட்டை தாங்கிறதுக்கு எலும்பு பலமும் நரம்பு பலமும் நம்ம கொடுக்கணும். ரத்தம் எதுக்காக நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஊறி ஊறி அதோட ரீஜெனரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் இயற்கை. அது ஃபுல்ஃபில் ஆகி ரத்த ஓட்டம் நல்லா உடம்புல ஊறும்போது பொட்டை மஸ்துக்கு வரும். இதுதான் இயற்கை. இதை தவிர்த்து நம்ம எக்ஸ்ட்ரா அதுக்கு உணவு கொடுக்குறோம், அவ்வளோதானே தவிர நம்ம ஏதோ நம்ம அதுக்கு அதுக்கு புதுசாக எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இருக்கிற ஸ்டாமினால கொஞ்சம் கூடுதலாக கொடுக்குறோம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா முட்டை பெட்டையோட உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த முட்டை சேகரிக்கிற இடம் பேர் வந்து யோக்குன்னு சொல்லுவோம். அந்த யோக்குள்ள முட்டை பார்த்தீங்கன்னா திராட்சை கூத்து மாதிரி அங்கங்கே ஒட்டி இருக்கும். இதோட வளர்ச்சி சீராக இருக்கணும். ஏன்னா அடுத்த ஒரு முட்டை இந்த சைஸ் வந்துச்சுன்னா அடுத்த முட்டை அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வெளியே வரத்துக்குள்ளே அது அந்த சைஸுக்கு வந்துடும். இந்த ரொட்டீன் கரெக்டாக ஆகணும்னா பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் நம்ம இந்த உணவுகளை கொடுக்க போகிறோம். பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ முட்டை ஒரு கட்டத்தை தாண்டி வந்து பல இடங்களை சந்தித்து வெளியே வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து தேவை. முட்டையோட ஓடு ஸ்ட்ரென்த் இருக்கணும். அப்படி ஸ்ட்ரென்த் இருக்கும்போது உங்களுக்கு முட்டையோட கரு ஆடாது, உடையாது சீக்கிரமாக. அதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற டிஷ்யூ நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், மேலே இருக்கிற ஓடு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் பண்ணி அந்த முட்டை வெளியே வரும்போது நம்ம அடை வைக்கிறோம் போது குயிக்காக கரு பிடிக்கும். சேவல் ஆல்ரெடி நம்ம லோடு சொல்லியிருக்கோம், அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாமோடைய கவுண்டிங் நல்லா இருக்கும், உடனடியாக கரு பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரிலாம் இந்த கரு பிடிச்சி குஞ்சுங்க இறங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெடை சின்ன சின்ன இளம் குஞ்சுகள், அந்த ஒரு நாள் குஞ்சுங்களே பார்த்தீங்கன்னா அதோடைய தோரணையே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு மாதிரி உண்டை உண்டையாக இருக்கும் கோழி குஞ்சுங்கெல்லாம், ரொம்ப மெலிஞ்சி அப்படியே நோய் வந்த மாதிரியெல்லாம் இருக்காது. பிறந்து கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா நல்லா எழுந்து நின்று அப்படி பார்க்கும், சேவல் மாதிரி ரொம்ப தோரணையாக நிற்கும். அதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா சீராக இருக்கும், அதோடைய பலமே நல்லா இருக்கும், உடம்பெல்லாம் சுறுசுறுப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வளரும் போதும் உக்காஞ்சி தண்ணி குடிக்காது, உக்காஞ்சி இறை சாப்பிடாது, நல்லா நின்றுக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி முட்டையிலேயே அதுக்கு வந்து கால்சியம் சத்து கொடுத்துருக்கோம், இரும்பு சத்து கொடுத்துருக்கோம், எல்லாமே கொடுத்துருக்கோம். அப்படின்னும் போது அந்த கருவிலேருந்து வர விடைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக சீராக சிறப்பாக இருக்கும். இப் அதோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா பட்டாவாயி களம் பார்க்குறோம், இல்லை நம்ம டப்னி பார்க்குறோன்னும் போது அந்த போனோட டென்சிட்டி இன்னும் க்ரோ ஆகிக்கிட்டே இருக்கும். அது உடம்புல ஆட்டோமேட்டிக்காக அந்த நரம்போட வீரியமும் க்ரோ ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் அந்த லேண்டிங்ல இருந்து எல்லாமே பர்ஃபெக்ஷனாக இருக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம மெயினாக லோட் பண்ணுறது. ஃபீமேலை வச்சு தான் சோக்கே தவிர சேவலை வச்சு சோக்கு கிடையாது. சேவலை வச்சு நம்ம களம் பார்க்க முடியும். பட் களம் பார்க்கறதுக்கு சேவலுக்கு வீரியத்தை நம்ம ஃபீமேல் கிட்ட தான் எடுக்க முடியும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த லோடிங் பண்ணுறோம். ஸோ அந்த லோடிங் என்னென்ன பண்ணுறன்றதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த லோடிங்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மூணு பேருமே எப்படி லோடு பண்ணுறோம் என்னன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே காட்டுறேன். இதில் மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கதர். இது பார்த்தீங்கன்னா இது மூணுமே என்னோட ஓன் லைனேஜ், நானே ப்ரீட் பண்ணி நம்ம வீட்டிலே குஞ்சாகி இன்னைக்கு வளர்ந்து ஒரு ரெண்டரை மூணு வயசு பெட்டைகளாக நிற்குதுங்க. இந்த கதர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஃபினிஷிங், ட்ரிபிள் பாடியில் இருக்கும் பொட்டை, ரொம்ப பவர்ஃபுல் ஷாட், ரொம்ப ஹெவியாக இருக்கும், ஃபினிஷிங் ரொம்ப தரமாக இருக்கும். அதோட எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தர்மபுரியில் ஒரு களம் ஒரு பட்டா ஒன்று பறந்துச்சு, பார்த்துருப்பீங்க, ஃபினிஷிங் பார்த்துருப்பீங்க. என்னோட இன்ஸ்டால கூட வீடியோ போட்டிருந்தேன், ஒரே ஒரு சண்டை வீடியோ தான் போட்டிருக்கேன். அதோட ஃபினிஷிங் பார்த்துருப்பீங்க. இதோட வம்சாவளி தான் அது. அதே சண்டை தான் இதுவும் போடும். ஆக்சுவலாக இதோட சண்டை தான் அது போடுது. பின் சோட்டியை உடைக்கும் சூப்பராக. அதே மாதிரி உக்காரஞ்சதுக்கு அப்புறம் சும்மா கொத்திட்டு நிற்காது, ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒன்று ஓடிடணும், இல்லை விழுந்து இறந்துடணும், அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நல்லா பண்ணும். இது நம்மளுடைய கொஞ்சம் ஓல்டு லைனேஜ் பொட்டை தான். ரொம்ப அருமையான சண்டை, முள்ளு பார்க்க முடியாது, கால் ரொம்ப ஹெவியாக அடிக்கும் கால். ஓகேங்களா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த யாக்குத்து. இது இது வரைக்கும் நான் அதை சண்டை பார்த்தது கிடையாது, எப்படி பறக்கணும் எனக்கு தெரியாது. ஆனால் இதை வந்து நம்ம வம்சாவளியை வச்சு தான் இந்த பெட்டியை நம்ம ப்ரீட் பண்ணுறோம். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்கிட்ட ஒரு வயசான ஒரு ஒன்பது வயசு சேவல் ஒன்று, பிரீட் சேவல் ஒன்று பாம்பு கடிச்சு இறந்து போச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதோடைய டைரக்ட் பொண்ணு, அதோட பொண்ணு தான் இது. இந்த பட்டையை வந்து நம்ம சண்டை தெரியாமல் ப்ரீட் பண்ணுறோம். பட் இருந்தாலும் வம்சாவளி, அந்த வம்சாவளி கண்டிப்பாக திருப்பி கொடுக்கும், அந்த இறந்த சேவலை மீண்டும் கொண்டு வந்து கொடுக்குன்ற நம்பிக்கையில தான் இதை ப்ரீட் பண்ணுறோம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த பீலா, இதை பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி செத்து பொழைச்சப்பட்ட இது. என்னோட பழைய வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா அன்கான்சியஸாக கீழே ஊந்து கிடக்கும். அதை எடுத்து ரெடி பண்ணி இன்னைக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேட்ச் முட்டைக்கு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம போட போகிறோம். ஸோ இவங்களை நம்ம எப்படி லோடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒன்றுமே இல்லை, காலையில் என்ன பண்ணுங்கன்னா பேரிச்சம்பழம் ஒரு பெட்டைக்கு ரெண்டு ஒன்றரை பழம் போதும். கொட்டையோட வாங்குங்க பழம், நல்லா இருக்கும். அப்போதான் எப்படியோ கொட்டை நம்ம எடுத்து தான் போட போகிறோம். பட் இந்த சீட்லெஸ் பொருளை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சொல்லி விற்பாங்க கொட்டை இல்லாத விதை இல்லாத விதை இல்லாத பழம்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் நான் அதை அவாய்ட் பண்ணிடுவேன். நான் விதையோட தான் வாங்குவேன் எது வாங்கினாலும்.
ஒரு ஒரு பெட்டைக்கு காலையில் ஒன்றரை பழம், ஓகேங்களா? ஒரு பத்துலேருந்து எட்டுலேருந்து பத்து கருப்பு திராட்சை, இதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் பெட்டைக்கு கொடுத்துருங்க. அது இல்லாமல் பாதாம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க நைட்டு. காலையில் எழுந்து தோல் உரிச்சிட்டு ஒரு பெட்டைக்கு ரெண்டு பாதாம் போதும். ஸோ ஒரு ஆறு பாதாம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு காலையில் கொடுத்து விட்டுருங்க. கொடுத்து முடிச்சு கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உடனே கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு மீன் எண்ணெய் மாத்திரை. இந்த மீன் எண்ணெய் மாத்திரை ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கொடுத்த பேரிச்சம்பழம் பிளட்டோட டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, அந்த லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, ரத்த ஓட்டம் சீராக இருக்கணுன்றதுக்காக கொடுக்கறது. கரும் திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா நரம்பை வீரியமாக்குறதுக்காக கொடுக்கறது. மூணாவது பாதாம் பார்த்தீங்கன்னா எனர்ஜிக்காக கொடுக்கறது. நாலாவது இந்த மீன் எண்ணெய் மாத்திரை ஏன் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டையை கண்டினியூவாக வைக்கும் பெட்டைங்க. முட்டையை வந்து இந்த ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அப்படி இல்லாமல் கண்டினியூவாக டே பை டே வைக்கும். ஒரு சிலது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கிறதும் நார்மல் தான். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வரலாம். அந்த யோக்கில் அந்த எக்கோடைய வளர்ச்சி நல்லா இருக்கணுன்றதுக்காக கொடுக்கறது. இது முடிச்சிட்டு ஒரு மதியம் போல் என்ன பண்ணுங்கன்னா, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் என்னோட சேனல்லையே, இந்த முட்டையோட ஓடுகள்லாம் சேகரித்து வச்சு ஒரு கால்சியம் பவுடர் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். இந்த பவுடரில் சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு அதில் கொஞ்சம் குளுக்கோஸ் போட்டுட்டு, இல்லைன்னா எலக்ட்ரால் இருந்தால் எலக்ட்ரால் போடுங்க, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கிளறிட்டு ஒரு சின்ன உண்டை மாதிரி பிடிச்சி ஒரு பெட்டைக்கு ஒரு சின்ன உண்டை போதும், ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு போட்டாலே போதும். அது கால்சியம் சத்து நல்லா இருக்கனால ஓடை வந்து நல்லா திடமாக கொடுக்கும். அடை அடைய வைக்கும்போது நம்ம பொட்டை மெரிச்சாலோ இல்லை சம்டைம்ஸ் முட்டை விடும்போதே டமால்னு விழுந்தாலோ சரி, உங்களுக்கு அது உடையாது, கிராக் விழாது. ஸோ அதுக்காகவும் நம்ம தோல் முட்டை இடாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த பவுடரை ஆட் பண்ணுறோம். ஈவினிங் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோ கூட போட்டிருப்பேன், பட்டா தயாரிப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு, பட்டா கையில் வைக்கிற முறை. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பாலை சுண்டை காய்ச்சி இதில் வந்து கம்பை ஊற வச்சு கொடுப்போம். இதே தான் ஈவினிங்கில் இந்த ஃபீமேலுக்கும் இந்த சேவலுக்கும் கொடுக்கறது. சேவல் ஆல்ரெடி லோடில் தான் இருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த மூணு பெட்டையும் எப்படி லோடு பண்ணுறோன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன் பை ஒன் அப்படின்னு நான் காமிச்சிருக்கேன், சைட்லேயே பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபீமேலை வந்து லோடு பண்ணுறது. இப்படி இதை எத்தனை நாள் பண்ணணுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நல்லா பார்த்துக்கோங்க. கரெக்டாக பெட்டை மஸ்துக்கு வந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரியணும். அதுக்கு சில அறிகுறிலாம் இருக்கு. ஒரு சில பெட்டைகள் பார்த்தீங்கன்னா வால்முடி மட்டும் கொட்டிடும். கொட்டிட்டு அந்த வால்முடி வளரும் போதே மஸ்துக்கு வரும், முகம் செவந்து இருக்கும், நல்லா பெட்டை ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே. நம்ம கையில பிடிக்க போகும்போதே டப்புன்னு உக்காரும். அப்படி உட்காரும்போது பெட்டை மஸ்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும், பெட்டையை எடுத்து தனிமைப்படுத்திடுங்க. நீங்க எந்த சேவல் கூட போட போறீங்க, பெட்டையை பெட்டையோட சண்டை எப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஒன்று உள்ளுக்கு போதா சோட்டிக்கு சேவலை போடுங்க, பெட்டை சோட்டிக்கு போதா உள்ளுக்கு சேவலை போடுங்க. பெட்டை ரொம்ப ரேஜாவா இருக்கா கொஞ்சம் உயரமான சேவல் போடுங்க, இல்லை பெட்டை உயரமா இருந்தா ரேஜா சேவலை போடுங்க.
ஸோ இந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணணும். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது மேட்ச் பண்ணுறது, ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேட்சிங்ட்டு செப்பரேட்டாக எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் லோடு பண்ணுங்கள். ஆக்சுவலாக பதினஞ்சு நாள் பண்ணணும், அந்த அஞ்சாவது நாள் நான் சொல்கிறேன். பத்து நாள் நல்லா தனிமையாக வச்சு லோடு பண்ணுங்கள். அது எதிர்க்கவே சேவலையும் வச்சு லோடு பண்ணுங்க. சேவலுக்கு என்னென்ன லோட் பண்ணுன்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு மூணு நாள் நாலு நாள் சைலண்டாக இருக்கும். அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா சேவல் கூண்டில் குதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த பெட்டையோட அந்த மஸ்து வாசனை அவருக்கு வந்துடும். இவரும் வீரியமாக இருப்பார், பெட்டைங்களும் ரொம்ப வீரியமாக இருக்கும். கரெக்டாக ஒரு எட்டாவது நாள் இல்லை ஒன்பதாவது நாள் என்ன பண்ணுங்க, எடுத்து வெளியே விடுங்க. சூப்பராக மெரி வாங்கும் சேவல். நல்லா ஒரே டைம்ல ரெண்டு மெரி மூணு மெரி மெரிக்கும். மெரிச்சதுக்கு அப்புறம் கரெக்டாக அண்ணிலேருந்து வெளியே திருசல்ல விட்டு கூடுதலாக ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா கொடுங்க. பதினஞ்சு நாள் பதி பன்னெண்டு நாள்லேருந்து அதை பதினாலுலேருந்து பதினஞ்சு ஒரு ரெண்டு வாரம் மைண்டில் வச்சுக்கோங்க. பதினஞ்சு நாள் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. நான் சொன்ன இந்த உணவு, நான் கொடுத்த அந்த உணவு ரொட்டீனாக அந்த பதினஞ்சு நாள் கொடுங்க. உடனே நடுவுலேயே முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். முட்டை வைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதில் வர முட்டைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக இருக்கும், ரொம்ப வடிவமாகவும் இருக்கும், நல்லா அகலமாக உண்டை உண்டையாக பெருசாகவும் இருக்கும் முட்டைகள். அது இப்போ முட்டை விடுறது வந்து பெட்டைகளுடைய வம்சாவளி. ஒரு சிலது வந்து கூறாவே விடும், ஒரு சிலது வந்து உருண்டை உருண்டையாக விடும், ஒரு சிலது கலந்து விடும், ஒரு சிலது சின்ன பெட்டை பெருசாக இருக்கும் ஆனால் முட்டை சின்னதாக விடும். இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் முட்டையோட திறன் நல்லா இருக்கும், திடம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அடை வச்சு அந்த குஞ்சை இறக்கி நீங்கள் சும்மா மேய்ச்சி பாருங்க, <clears throat> தனிமைப்படுத்தி வச்சு பாருங்க அந்த குஞ்சுங்களை. அப்படி ஒரு தோரணையா இருக்குங்க. வளர்ச்சி அவ்வளோ அருமையா இருக்கும், ரொம்ப வீரியமாகவும் இருக்கும். இளம் வயசுலேயே ரொம்ப வீரியமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரீட் பண்ணி ஒரு ஒரே ஒரு செட்டு இறக்கி அதோட ரிசல்ட்டை பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைப்பீங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? <clears throat> உங்கள் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க, சேவலை வச்சு சோக்கு கிடையாது. சேவல் பல சேவல்களை உருவாக்கலாம், பட் பெட்டை இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. பெட்டையை நீங்கள் உருவாக்க முடியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் சேவலுக்காக ஓடினதே கிடையாது. ஒரு சேவல் இறந்துருச்சுனாலோ கவலையும் பட மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி பல சேவலை என்னால் உருவாக்க முடியும். ஏன்னா ஆல்ரெடி இறந்ததே நான் உருவாக்குனது தான். ஸோ இந்த மாதிரி பல பொருளை என்னால் உருவாக்க முடியும். பட் பெட்டைகளை என்னால் உருவாக்க முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெட்டைக்குமே ஒரு ஒரு இடம் ஓடி ஓடி போய் எடுப்பேன் நான். <clears throat> Already நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பெட்டைகள் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம எப்படிப்பட்ட வீரியமான பெட்டை எடுக்கிறோன்றது தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுத்துட மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் எந்த மாதிரி பெட்டை கொடுப்பாங்கன்னா முட்டை வைக்கும் கரு கூடாத பெட்டையை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா முட்டையே வைக்காத பெட்டையை கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு ஃபர்ஸ்ட் கதர் பொட்டை ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அது கூவுற பட்டை, ஆம்பளை மாதிரி பட்டை. பொட்டை மாதிரியில பிறந்த ஆம்பளை மாதிரி பொட்டை.
ஸோ இந்த மாதிரி கூவுற பெட்டைங்களை வந்து <clears throat> எப்போ முட்டையை நிறுத்தம்னு நமக்கே தெரியாது. மூணு வயசுல நிறுத்திடும், எட்டு வயசுல நிறுத்தும், ஒரு சிலது ரெண்டு பேட்ச் விட்டு அதுக்கப்புறம் நிறுத்திடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற முட்டைகளை எவ்வளோ கொடுக்குதோ அந்த அளவுக்கு வீரியமாக எடுத்துருங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க கூவுறப்பட்டை வைக்கக்கூடாது, ஆள் அடிக்கிற சேவல் வைக்கக்கூடாது அப்படின்னு. என் நண்பர் கூட ஒரு குரூப்பில் சொன்னார், ஆள் அடிக்கிற சேவல் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. அது அவரோட அறியாமை. ரோஷம்னா என்னன்றது அதுகிட்ட தான் அதிகமாக இருக்கும். ஒரு அடி வாங்கிடுச்சுன்னா அடுத்தது மூணு நாலு அடி பிடிச்சி அடிக்காம விடாது. அந்த அளவுக்கு ஒரு ரோஷம் அந்த ஆள் அடிக்கிற சேவலுங்க கிட்ட இருக்கும். இப்போ நம்ம லோட் பண்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இவ்வளவும் லோட் பண்றீங்களே, இதை யார் மேல போட போறீங்கன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்பதான் ஹீரோவோட என்ட்ரி வருவார் பாருங்க, நம்ம சைக்கோ தான். சைக்கோவை பத்தி சொல்லணும்னா ஆள் அடிக்கிற சேவல் எல்லாருக்குமே தெரியும். என்னையும் நிறைய அடிச்சு கை காலெல்லாம் மார்க் வர வச்சிருக்கு. இதுகிட்ட என்ன கூண்டுக்கு வரவங்க இதுகிட்ட உத வாங்காம போனது கிடையாது, கடி வாங்காம போனது கிடையாது. இதுகிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சேவலுக்கு இன்னைக்கு குரூப்ல சரி ஒரு யூடியூப்லயும் சரி என்னென்ன அம்சம்லாம் இருக்கணும்னு சொல்றாங்களோ அது மொத்தமும் இந்த ஒரு சேவல் கிட்ட இருக்கும். அசரு திண்டா இருக்கும், கால் கெஜமா இருக்கும், அசரு ரெக்கையா இருக்கும், எல்லாமே இருக்கும் அதுகிட்ட. வாய் சுத்தமா, ஐயோ கூடுதலான வாய் சுத்தம், சோட்டிக்கு பிடிச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது எப்ப உள்ளுக்கு இறங்குதோ முடிஞ்சு போச்சு சண்டை. உள்ளுக்கு பிடிச்சாலே இந்த ரெண்டு ஜாயிண்ட்டை உடச்சி எடுத்துரும். அப்படி ஒரு பவர்ஃபுல் ஷாட். ஆனா என்னன்னா அதுக்கு முள்ளு கிடையாது. முள்ளு வந்து நல்லா இவ்வளவு பெரிய முள்ளு அதுக்கு. அது என்னன்னா அது அது அதனாலதான் அதுக்கு சைக்கோன்னு பேர் வச்சுது. கூண்டுக்குள்ளேயே பறக்க ஆரம்பிக்கும், கூண்டுக்குள்ளேயே அடிக்கும், அது கூண்டு டோரை அடிக்கும், மக்க உடைக்கும். ஒரு ரிங்கில் போடவே முடியாது. அதை ரிங்கில் போட்டீங்கன்னா வெளியில பக்கத்து ரிங்கில் அது ரொம்ப டிஸ்டன்ஸாக தான் இருக்கும். அது அங்க கூவுச்சினாலே இது இங்க பறக்க ஆரம்பிச்சிடும். அப்படி பறந்து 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 ஒரு ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து அதுவே ரிங்கு உள்ள தன்னால பறந்து அந்த முள்ளை உடைச்சி முள்ளோட குருத்தெல்லாம் அப்படியே பிசைஞ்சு போய் ரத்தம் சொட்ட சொட்ட நின்றுட்டு இருந்தது. அதுல இருந்து அதுக்கு முள்ளு வர்றதில்லை. அதை நிறைய பேர் கும்சான் கூட சொல்லுவாங்க, அது முள்ளு இல்லாதனால. பட் அது ரொம்ப அழுத்தமான உடல் வீரியமான சேவல் அது. அதுலதான் அவரை தான் நம்ம இப்போ போட போறோம். போட்டு ஆல்மோஸ்ட் இந்த இப்போ நான் வீடியோ எடுக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா மூணு பெட்டையுமே முட்டை வச்சிருச்சு. ஆமாம், அந்த கதர் மட்டும் வைக்கல, வந்துட்டு இருக்குது. இப்போதான் உட்கார இடம் தேடிட்டு இருக்கு. மீதி ரெண்டு பொட்டையுமே வந்து முட்டை வச்சிருச்சு, மூணு மூணு முட்டை வச்சிருச்சு. அப்படி இருந்தும் நான் அதை இன்னமும் கையில வச்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் ஒரு நாலு நாள் கொடுப்பேன், அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவேன். ஸோ இதுதான் நம்ம பெட்டைகளை பராமரிக்கிற முறை. மேபி உங்க எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.